வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த ஈகை குணம் அப்படிங்கிறது அடிப்படை பண்பு நலனா பழந்தமிழ் மன்னர்கள்ட்ட இருந்திருக்கு. அதுல வந்து ஏழு பேரை பத்தி சொல்லுவாங்க. அந்த ஏழு பேருமே குறுநில மன்னர்கள். பாரி, ஓரி, பேகன் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த பாரிக்கு வந்து கபிலர் வந்து உற்ற துணைவராக இருந்தார். அவர் வந்து நிறைய பாரியோட ஏகத்தின பாரி அவர் பாடியிருக்காரு, அப்புறம் பரணர் பாடியிருக்காரு, நம்ம ஔவையார் பாடியிருக்காங்க. அந்த அவர் பாடினதுல ஒரு பாட்டு வந்து ரொம்ப நல்ல பாட்டு. அந்த மூவேந்தர்களும் வந்து முற்றுகையிட்டாங்க, பாரி மேல பொறாமைப்பட்டு பரம்புமலை வந்து முற்றுகையிட்டாங்க. அப்போ அவர் வந்து அவங்கள பார்த்து பாடினாரு, எதுக்கு இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்க வந்து தேன் இருக்கு, மலை தேன் இருக்கு, தினைமா இருக்கு, நீர் சுரக்குது. இங்க நீங்க முற்றுகையிட்டு உணவு பற்றாக்குறை வந்துட போதா? கண்டிப்பா வரப்போறது இல்லை. எத்தனை நாள் முற்றுகையிட்டாலும் நீங்க இவனை என்னவும் செய்ய முடியாது. அதனால ஒண்ணு செய்யுங்க, இந்த பாணர் விரலியர் இது மாதிரி வந்து அவற்றை ஐயா தயவு செய்து உன் பரம்பு மலையை கொடுங்கன்னு சொல்லுங்க, அடுத்த நிமிஷமே கொடுத்துட்டு போயிடுவாரு. இது எதுக்கு இந்த மாதிரி படை பட்டாளத்தோட வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாடின ஒரு பாட்டு இருக்கு. இது ஒரு பாரம்பரிய தொடர்ச்சின்னு சொல்லியிருக்கேன்ல. கர்ணன் அப்படிங்கிற படத்துல கர்ணன் பெரிய கொடையாளிங்கிற அர்த்தத்துல கண்ணதாசன் வந்து ரொம்ப அற்புதமா வந்து பாடியிருக்காரு. இது ஏறக்குறைய இதே மாதிரி, நாணி சிவந்தன மாதரார் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் கண்கள், தினம் கொடுத்து தேய்ந்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இன்னொரு பாட்டு சொல்லியிருக்காரு, என்ன கொடுப்பான் எதை கொடுப்பான் என்று இவர்கள் எண்ணும் முன்னே பொன் கொடுப்பான் பொருள் கொடுப்பான், போதாது போதாதென்றால் இன்னும் கொடுப்பான் இவையும் கொடுப்பான், தன்னை கொடுப்பான் தன் உயிரும் கொடுப்பான் தயாபரனே அப்படின்னு சொல்லி கர்ணனை பத்தி பாடியிருக்கார். இந்த பாடல் வந்து அவர் பாடினது வந்து கர்ணன்கிற திரைப்படத்துல கர்ணன்கிற கதாபாத்திரத்துக்காக பாடியிருக்கலாம். ஆனால் நம்முடைய மன்னவர்களுடைய ஈகையை பார்க்கும்போது சங்ககால பாடல்கள்ல வந்து தோய்ந்து அனுபவ அனுபவித்த கண்ணதாசன் இந்த பாடல் எழுதியிருக்காருன்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா நம்முடைய சங்ககால மன்னர்களை, பழந்தமிழ் மன்னர்களை பற்றி நினைவூட்டுவதாகவும் இந்த பாடல் இருக்கின்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. மன்னர்கள் புரவலர்கள் புலவர்களை மட்டுமல்ல, அண்டி வந்தவர்கள் அனைவரையும் ஆதரித்தார்கள். நல்லாட்சி நடத்த வேண்டும் நினைச்சாங்க. ஈதல் இசைப்பட வாழ்தல், ரெண்டு அர்த்தம் உண்டு. ஈதல்ங்கிறது கொடுக்கிறது, இசைங்கிறதுக்கு புகழ்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஈதல் இசைப்பட வாழ்தல், புகழோட வாழணுங்கிறது ஒண்ணு. இசைங்கிறது இசைத்தமிழ், அந்த இசையின்பால் பட்டு அதனை அனுபவித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறது இன்னொரு பொருள். அதனால ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு, அதை விட உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப பெரிய தேவையானது எதுவுமே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொன்ன அந்த இலக்கணத்துக்கு இலக்கியமா நம்முடைய பல மன் மன்னர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அது நம்முடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரியம் நின்று நிலைநிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறத மனதில் நிலையாக நிறுத்தி வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இன்றைய நாளை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.